அன்பார்ந்த வாக்காள பெருமக்களே எப்படி இருக்கீங்க நம்ம எல்லாரும் ஆசையை எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருந்த இந்த எலக்ஷன் வந்துடுச்சு வழக்கமாக எலெக்ஷன் வரும்போது நம்ம எல்லாருமே பொதுவாக ஒரு மென்டாலிட்டி இருக்கும் யார் வந்தால் நமக்கு என்ன அப்படின்னு ஒன்று இருக்கும் இல்லாட்டி யார் காசு கொடுக்குறாங்க அவங்க ஓட்டு போட்டு போகவும் இருக்கும் இல்லாட்டி இதை ஓட்டு போட்டு ஒன்றும் ஆக போறதில்லை அப்படின்னு ஒன்று இருக்கும் இந்த மனநிலையெல்லாம் தூத்து ஓரம் வச்சுட்டு நாம் நமக்காக இல்லை நானும் நம்ம குழந்தைகளோட எதிர்காலத்துக்கு நம்ம அடுத்த தலைமுறையோட எதிர்காலத்துக்கு நிச்சயமாக ஓட்டு போடணும் காசு வாங்கிட்டு ஓட்டு போடுறது காசு வாங்கிட்டு ஓட்டு வைக்கிறது எவ்வளோக்கு எதிரூவோ அதை விட பச்சத்துல ஓட்டு போடாமல் உங்களுக்கு பிடிச்சவங்க பிடிக்காதவங்க யாராக இருந்தாலும் சரி அவங்க யார் என்னென்னு தெரிஞ்சுக்கணும் அவங்களால நமக்கு என்ன பயன் அப்படிங்கிறத விட இந்த நாட்டுக்கு என்ன பையனை வச்சு பாருங்க அதில் நம்மளோட சுயநலமும் இருக்குது நம்மலாம் செஞ்சது தானே நாடு நாமங்கிறது நம்ம இன்றைக்கி மட்டும் பார்க்குறதா நாளைக்கு நம்ம குழந்தைங்க வாழப்போகிற எதிர்காலத்தையும் பற்றி சிந்திக்கிறதா ஸோ நம்ம குழந்தையோட எதிர்காலம் முக்கியம் ஸோ நம்மளை போடுறது யார் நம்ம யார்கிட்ட ஆட்சியை கொடுக்க போகிறோம் அவங்களுக்கு என்ன தகுதி இருக்குது அவங்க இதுக்கு முன்னாடி என்ன செஞ்சுருக்காங்க அவங்க என்னெல்லாம் சொல்கிறாங்க அப்படிங்கிறத அலசி ஆராய்ஞ்சி ஓட்டு போடுங்க இது வரைக்கும் நீங்கள் அரசியல் செய்திகளை கேட்கலனாலும் பேசுகிறனாலும் பார்க்கலனாலும் சரி இன்னிலிருந்து எலெக்ஷன் போடுற நாள் வரைக்கும் மாதிரி இன்னும் அரசியலை பார்த்தீங்கன்னா பேச்சுக்களை பேசுங்க செய்திகளை பகிர்ந்துக்கோங்க அதை பற்றி விவாதத்தை வச்சுக்கோங்க ஓட்டு போடுற அன்னைக்கு தெளிவாக சிந்தித்து செயல்பட்டு உங்களுக்கு சதியும் போடுறவங்களுக்கு இந்த விரலில் மை வைக்க அழந்து கொடுங்க மறந்து விடாதீர்கள் மறந்து விருந்து விடாதீர்கள் ஓட்டு போடுங்க